எல்லாத்துக்குமே குடுக்குறாங்களேம்மா, ப்ளூ குடுக்குறாங்களேம்மா. ஓகேடா ஓகேடா. உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் வேண்டட்டுமா? அப்புறம் கொடுங்க. அனு என்ன சொல்றீங்கன்னு புரியல. உங்களுக்கு எல்லாம் கமெண்ட்ஸ் டெலீட் பண்ணால் வாட்ச் அவர் குறையலாம். அப்படிங்களாப்பா? கமெண்ட் நான் டெலீட் பண்ணவே இல்லைங்கப்பா. நம்ம பிள்ளைய தான் போட்டு போட்டு டெலீட் பண்ணுறாங்க. இந்த இப்போ கூட நம்ம அனு டெலீட் டெலீட் பண்ணியிருக்காங்க பாருங்க போட்டு மெசேஜை. இந்த மாதிரி டெலீட் பண்ணக்கூடாதுன்றீங்களா? என் அனுமானம் இது. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. சரி கேட்டுக்கலாங்கப்பா யார்கிட்டயாச்சும். சரி ஓகே பரவாயில்ல, என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு மானிட்டைசர் வரணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா.
குமார் கிட்டையாவது கேளு. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. மார்னிங் கேட்கலாங்கப்பா. இப்போ டைம் ஆயிடுச்சுல, மணி பதினொன்று ஆக போகுதுங்கப்பா. இந்த டைம் ஃபோன் பண்ணக்கூடாது, அப்புறம் காலையில் கேட்கலாங்கப்பா. ஒரு வீடியோ போட்டால் டெலிட் பண்ணக்கூடாது. அப்படியா? ஓகேம்மா ஓகேம்மா. ஓகே ஓகே, குட் நைட் சொல்கிறாங்கப்பா. ஆமாங்கப்பா, நானும் தூங்க போகிறேங்கப்பா. அனு நீங்களும் தூங்குங்கடா, எல்லாருமே தூங்கலாம். ஓகேவா? பாய் தங்கம். அப்பா பாய்ங்கப்பா. Okay bye bye. Anu bye, காலையில் பேசலாம். ஓகேவா? அப்பா பாய்ங்கப்பா. ஓகேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்கப்பா, பாய்ங்கப்பா. ஓகே அக்கா சொல்கிறாங்க அனு. ஓகேம்மா ஓகேம்மா, பாய்மா. உங்கள் மொபைல் நம்பர் வேண்டாம் சிஸ்டர், வேறு யார் நம்பராவது கொடுங்க. நிசா பாப்பா பாய் அக்கா சொல்கிறாங்க. ஓகே தங்கம், பாய்டா. Okay bye, take care, rest அக்கா அப்படின்றாங்க. ஆமாம் மாரியப்பன் பிரதர், நாளைக்கு பேசலாம். ஓகேங்களா? வனிதா பாய் அக்கா சொல்கிறாங்க. ஓகே ஓகே, எல்லாருக்குமே பாய். இங்கே என்ன நடக்குது? ஓகேம்மா ஓகேம்மா, ஒன்றும் இல்லைடா, தூங்குங்க, நாளைக்கு பேசுவோம்.